எல்லாம் அல்ல பரம்பொருளின் எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்றைக்கு நிறைய பேர் அம்மா எங்களுக்கு வந்து அந்த பேரண்ட நாயகனுடைய உணர்வை நாங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும், நாங்கள் அதை எப்படி பெற்றுக்கிறது, நாங்கள் எப்படி அதை அனுபவிக்கிறது, எங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் அதுக்கு நீங்கள் ஒரு உபாயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் ரொம்ப ஆசை தான், பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதோ அல்லது நம்ம தெரிஞ்சதாக பாவனை பண்ணிக்கிறோமோ அது வேறு விஷயம், அதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும் விருப்பமும் கூட குழந்தைங்களா. அதனால் நான் வந்து பேரண்ட நாயகனை அடைவதற்கு நம்மளுடைய உடம்புல பலவிதமான முடிச்சுக்கள் உள்ளது. என்ன முடிச்சு அப்படின்னு கேட்டால் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் முடிக்கப்பட்டிருக்கு. அந்த முடிச்சுக்கள் அவிழ்ந்தால்தான் நம்மளால் பேரண்ட நாயகனோடு தொடர்பு கொள்ள முடியும், அவனை அடைய முடியும். அந்த முடிச்சுக்களை அவி அவிழ்த்து நம்ம சீராக்குவதற்கு இந்த நம்ம வந்து சில சுரப்புக்களை சுரக்க வைப்பதற்கு மிகுந்த பிரயாசை, ஹடயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹடயோகத்தில் அப்படி உடம்பை நெரித்து முறித்து அப்படி சேக்கிழார் பெரிய புராணத்தில் சொல்வார். அந்த மாதிரி வந்து வளைச்சி நெளிச்சு அப்படி செய்யக்கூடியதில் அந்த சுரப்பிகளை சுரக்க வைக்க முடியும். சில சுரப்பிகளை சில நேரத்தில் மிக கடினமான பயிற்சிகள் மூலமாக அந்த சுரப்பிகளை மிக கடினமான பயிற்சிகள் அது மாதிரி செய்ய செய்தால் நம்ம அதை செய்ய முடியும். ஆனால் மிக சுலபமாக நம்மளுடைய முடிச்சுக்கள் அவிப்பதற்கு இந்த முத்திரைகள் பயன்படுது. அந்த முத்திரைகளை வந்து நாம் ஒரு ஒரு நாளைக்கு மூன்று முத்திரை வீதம் கட்டாயம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு நிமிஷம் நீங்கள் செய்தால் தான் செய்யணும். காலை மாலை ரெண்டு வேளை. அப்போ உங்களுக்கு இதனுடைய உச்சத்தை நீங்கள் தொட முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பேரண்ட நாயகிட்ட அது ஒரு விண்ணப்பமாக வச்சுருக்கிறேன். எண்ண ஓட்டங்கள் நிற்பதற்கும் சலனமில்லாமல் வாழ்வதற்கும் இந்த படித்தரங்கள் உதவும் அப்படின்னு நான் முழுமையாக நம்புகிறேன் குழந்தைங்களா. நான் இதெல்லாம் முறையாக ப்ராக்டிஸ் பண்ணனா அப்படின்னா எனக்கு இல்லை. ஆனால் எனக்கு எது தேவை, எப்போது தேவை, எப்படி தேவைங்கிறத பேரண்ட நாயகன் என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறதுனால நான் எதுவும் ரொம்ப சிரத்தை எடுத்து நான் எதுவும் பண்ணலை. ஆனால் உங்களுக்கு நான் போகிறதுக்கு முன்னால் சில அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதுக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து சிவாய நம்ம குரூப்லேயோ அல்லது என் ஏதோ ஒரு அருள்ஞான பேரலைன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அந்த குரூப்லேயோ எதுலேயோ உரிய நன் நபர்களை தொடர்பு கொண்டீர்களானால் ஒரு ஒரு நூறு பேரோ ஒரு இரநூறு பேருக்கோ சேர்த்து, அப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு இரநூறு பிள்ளைங்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதை நீங்கள் உங்கள் பேரை பதிவு பண்ணிக்கோங்க. பேரண்ட நாயகனை உள்வாங்கி கொண்டு அருள் நனி சுரக்கும் அமுதே போற்றி அப்படிங்கிறார். அருள் நனி சுரக்கக்கூடிய அமுதை உங்களுடைய உடலில், உங்களுடைய உள்ளத்தில், உங்களுடைய உணர்வில் பெற்றுக்கொள்ளும் வண்ணம் ஒரு சுலபமான ஒரு டெக்னாலஜி இது, வழிமுறை, சுலபமான வழிமுறை. அது உங்களுக்கு எம்பெருமான் பெற்றுத்தரட்டும். நம்மளுடைய உடலில் உண்டான கழிவுகள், மனதில் உண்டான கழிவுகள், சிந்தனைகளில் உண்டான கழிவுகள், திசுக்களில் உண்டான கழிவுகள், இத்தனையும் இந்த கிரந்திகள் இவைகள்லாம் முடிச்சு முடிச்சா சேர்ந்துருக்கு. அப்போ மனக்கழிவு, உடற்கழிவு, சிந்தனை கழிவு, திசுக்கள் கழிவு, அப் இவைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அப்புறம் பேருணர்வை பெற்றுக்கொள்வதற்கு நம்ம உடம்பையும் மனதையும் தயார் நிலைக்கு வச்சுருக்குறோம், வைக்க போகிறோம். அதுக்கான பயிற்சி முயற்சியை நான் வந்து விதைக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன். எத்தனை பேர் நீங்கள் வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வகுப்பை எப்படி சீர்படுத்தலாம் அப்படிங்கக்கூடியதை நான் இப்போ முன்னுரையாக கொடுத்துருக்குறேன். நீங்கள் உரிய நபர்கள்ட்ட நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பதிவை பதிவு பண்ணிக்கோங்க.